போடிநாயக்கனூர் சுற்று வட்டார பகுதியில் அதிகமாக நாட்டு மாடுகள் வளர்க்கப்படுகிறது. மாடுகள் தான் இன்னைக்கு நம்ம வீட்டின் லட்சுமின்னு நம்ம சொல்வோம், கோமாதான் சொல்வோம். அந்த மாடுகள் மேயறதுக்கு காட்டுல கொஞ்சம் இடம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? எந்த மாடும் வரக்கூடாது, எந்த மாடும் மலையில மேயக்கூடாதுன்னா நீங்க மட்டும் மலையை கோடி கோடியா கொள்ளடிச்சு நீங்க மட்டும் சம்பாதிப்பீங்க, அதை வந்து மாடு மேய்க்க வர்றவங்களை மட்டும் விரட்டி விடுவீங்க. இது எந்த வகையில நியாயம்? எந்த வகையில நியாயம் என்பதை தமிழக அரசை நான் கேட்டிருக்கிறேன். அவ்வளோ நீங்க யோக்கியர்களை தான் எதுக்கு மலையை குறைஞ்சு எல்லா மணல் கொள்ள, மலை கொள்ள, கனிம வள கொள்ள ஏன் பண்றீங்க? மலைகளை பாதுகாப்பவர்களா இருந்தா அதை காப்பாத்துங்க. அதை விட்டுட்டு மாடு மேய்க்க வர்றவங்களை போய் உங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க பண திமிரை காட்டுறீங்கன்னா அந்த மக்கள் திருப்பி அடிச்சா நீங்கெல்லாம் நீங்களும் வெறும் வெத்து வெட்டுதான். மக்கள் பார்த்து ஓட்டு போட்டாதான் நீங்க முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏ எல்லாம். இல்லைன்னா நீங்களும் சாதாரண ஒரு நபர் தான் என்பதை மக்கள் வரும் தேர்தலில் நிச்சயம் நிரூபிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் மக்கள் சார்பாக, அந்த விவசாய தோழர்கள் சார்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்க போடி நாயக்கனூர் சுற்று வட்டார பகுதியில் கிடைக்கின்ற அதிகமான இலவம் பஞ்சுக்கு அரசு ஆதார விலை இதுவரைக்கும் நிர்ணயம். தூர்வாரி கழிவு நீர் கலக்காத சுத்தமான ஒரு நடவடிக்கை எடுத்து நடைபயிற்சி செய்கின்ற ஒரு பொழுதுபோக்கு பார்க்கா மாத்தி அங்க போட் சவாரி செய்து, படகு சவாரி செய்து நம்ம போடி நாயக்கனூர் மக்களுக்கு ஒரு சுற்றுலா தலமாக அதை மாற்றி தர வேண்டும் என்றும் தமிழக அரசு கிட்ட நான் சொல்றேன். இப்ப நாங்க சொல்லிட்டு தான் இருப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்புறம் சொல்லவே மாட்டோம். ஒன்லி செயல்தான். சொல்லதோ செயல் அதுவே, செயல் அதுவோ அதுவே சொல்லாக மாறும். அதனால குரங்கணி மலை கிராமத்துல தொலை தொடர்பு சேவை இல்லாமல் அங்கு வசிக்கும் மக்கள் சிரமப்பட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தொலை தொடர்பு வசதி உறுதியாக நிச்சயம் ஏற்படுத்தி தர வேண்டும். குரங்கணி மலை பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றும் பொழுது இந்த ஏரியாவே டெவலப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அரசாங்கத்தின் கவனத்திற்கு இந்த கூட்டத்தின் மூலம் நாங்க கொண்டு போகிறோம். போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது. அப்படியா? பதினஞ்சு வருஷமா செயல்படவே இல்லையா? மூடி வச்சிருக்காங்களா? எம்எல்ஏ யாரு? ஓபிஎஸ். வரதே இல்லையா சட்டமன்றத்துல? வரதே இல்ல. கூட்டனர் கதவை திறக்கிறதே இல்லையா? பதினஞ்சு வருஷமும் செயல் இழந்து கிடக்கிறது. அதனால நமது வேட்பாளர் அல்லது கூட்டணி வேட்பாளர் வரும் பொழுது நிரந்தரமாக பூட்டப்பட்ட அந்த பூட்டை உடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வந்து நிச்சயமாக அதை சரி செய்வோம். நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றார், ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவரா ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு அவர் விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரு.
நேத்து மதுரையில நான் பேசும்போது மதுரை மத்திய தொகுதியில எங்க அண்ணி போட்டி போடணுன்றாங்க, கடலூருக்கு போனா விருதாசலத்துல போட்டி போடுங்கன்றாங்க, கள்ளக்குறிச்சிக்கு போனா நீங்க ரிஷிவந்தியம்ல போட்டி போடுங்கன்றாங்க. இந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நீங்க போட்டி போடணும் என்று கழகத்தினரும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன், கூட்டணி அமைந்து, தொகுதிகள் அமைந்து, வேட்பாளர்கள் அமைந்து நான் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறேன் என்பதை நிர்மாணிக்கும் ஒரே சக்தி நமது கேப்டன் என்கின்ற தெய்வம். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் எந்த அணி அமைகுதோ அன்னைக்கு அங்க நம்ம வந்து நிச்சயம் போட்டியிடுவோம், வெற்றி பெறுவோம். ஆனா அந்த வெற்றி மக்களுக்கான வெற்றி என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் நன்றி. நான் வரும்போதே தூறல் ஆரம்பிச்சு மழை வருமான்னு நினைச்சேன், அப்படியே விலகி நம்மளுக்கு வழி விட்டுச்சு. கூட்டம் முடிஞ்சு மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதனாலதான் நம்ம சொன்னார் தலைவர், நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். வருண பகவானே ஒதுங்கி நம்மளுக்கு வழி கொடுத்து நீங்க மீட்டிங் முடிங்க, அதுக்கப்புறம் என் வேலையை தொடங்குறேன்னு அவர் தொடங்கிட்டாரு. அதனால வருண பகவானுக்கு தேமுதிக சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறி, எட்டு திக்கும் நமது முரசு வெற்றி முரசாக கொட்டும் என்று கூறி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்திய நம்மளுடைய மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.